Welcome to Krishna Academy. இந்த வீடியோவில் நாம சொல்லும் பொருளும் படிக்க போகிறோம். ஓகேவா? நியூ புக்குக்கு இதுதான் லாஸ்ட் வீடியோ. ஏன்னா நம்ம 11th and 12th ஸ்டாண்டர்டில் இருக்கிற சொல்லும் பொருளும் படிக்க போகிறோம் இன்னைக்கு கிளாஸில். ஓகே, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சொல்லும் பொருளும் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேவா? 6th 12th வரை இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும் நம்ம வந்து ஒன்றா கம்பைல் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிடிஎஃபோட Price - Rs. 10. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் 11th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும். பால் வகை, இயல்பு பண்பு, மாடம் மாளிகை, அமை மூங்கில், புகழும் ததும்பும், வட ஆரிநாடு திருமலை, தென் ஆரிநாடு அப்படின்னா குற்றாலம், ஆரளி மொய்க்கின்ற வண்டு, இந்துளம் இந்தளம் என்னும் ஒரு வகை பண், இனங்கனி சங்கிலி, உளம் உள்ளான் என்ற பறவை, சலபவாவி தாமரை தடாகம், தரளம் முத்து, கா சோலை, முகில் தொகை மேகக்கூட்டம், மஞ்சை மயில், கொண்டல் கார்கால மேகம், மண்டலம் உலகம், வாவி தரங்கம் குளத்தில் எழும் அலை, அலி உலாம் வண்டு மொய்க்கின்ற, காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம், இது எல்லாமே வந்து மழைக்கால மலர்கள். ஓகேவா? போது மொட்டு, அலர்ந்து மலர்ந்து, கவினி அழகுற, ஜகம் உலகம், புயம் தோல், வரை மலை, வண்ணம் அழகு, கழுகாசலம் கழுகுமலை, துவஜஸ்தம்பம் கொடிமரம், கோயில முன்னாடி இருக்கும் இல்லையா, அதுதான் துவஜஸ்தம்பம். சலராசி கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள், விலாசம் அழகு, நூபுரம் சிலம்பு, மாசுணம் பாம்பு, இஞ்சி மதில், புயல் மேகம், கரங்கும் சுழலும், சிதவல் தலைப்பாகை. இந்த சிதவல் ரொம்ப முக்கியம், லாஸ்ட் இயர் குரூப் 2ல வந்துருந்துச்சு. ஓகேவா? தண்டு ஊன்றுகோல், தமியர் தனித்தவர், முனிதல் வெறுத்தல், துஞ்சல் சோம்பல், அயர்வு சோர்வு, மாட்சி பெருமை, நோன்மை வலிமை, தாள் முயற்சி. மாழ்கி தொட்டால் சுருங்கி என்னும் தாவரம். ஓகே. மாழ்குதல் மயங்குதல். சேதனை அறிவு. அரும்புதல் பருத்தல். இயைபு இல் பொருத்தமற்றது. ஆக்கம் உயிருடைத்து. கற்றிலை அறியவில்லை. பெருந்தவத்தாய் பெரிய தவமுடையவர். வாய்த்துரை பொருத்தமான உரை. வாமன் அருகன். தேறு தெளிவாக. செலவு வழி. பறிப்பு இயக்கம். துப்பு வலிமை. கூம்பு பாய்மரம். புகாஅர் ஆற்றுமுகம். தகாஅர் தகுதியில்லார். பல்தாரத்த பல்வகைப்பட்ட பண்டம். பிரசம் தேன். புடைத்தல் கோல் கொண்டு ஓச்சுதல். கொழுநன்குடி கணவனுடைய வீடு. வரன் வறுமை. கொழுஞ்சோறு பெருஞ்செல்வம். உள்ளாள் நினையாள். மதுகை பெருமிதம். இகக்கும் நீக்கும். இழுக்கு குற்றம். வினாயவை கேட்டவை. வரை மழை. கம்பலை பேரொளி. புடவி உலகம். எய்துதல் பெறுதல். வாரணம் யானை. பூரணம் நிறைவு. நல்கல் அளித்தல். வதுவை திருமணம். கோன் அரசன். மறுவிலா குற்றமில்லாத. துன்ன நெருங்கிய. பொறிகள் ஐம்புலன். தெண்டிரை தெள்ளிய நீரலை. விண்டு திறந்து. மண்டிய நிறைந்த. காய்ந்த சிறந்த. தீன் மார்க்கம். கொண்மு மேகம். சமம் போர். விசும்பு வானம். இது நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயும் பார்த்தோம் இல்லையா? விசும்புனா வானம், அசும்பு அப்படின்னா நிலம். ஓகே. அரவம் ஆரவாரம். ஆயம் சுற்றம். தழலை கட்டை பறவைகளை ஓட்டும் கருவிகள். கொத்து பூமாலை. குழல் கூந்தல். நாங்கூழ் மண்புழு. கோலத்து நாட்டார் கலிங்க நாட்டார்.
வரிசை சன்மானம். காயில் வெகுண்டால். அந்தம் முடிவு. அயன் பிரம்மன். மால் விஷ்ணு. ஆலாலம் நஞ்சு. ஓதுக சொல்க. முழக்கம் ஓங்கி உரைத்தல். கனிகள் உலோகங்கள். மணி மாணிக்கம். படிகம் பளபளப்பான கல். மீட்சி விடுதலை. நவை குற்றம். படி உலகம். பதி நாடு. பிழைப்பு வாழ்தல். நிரயம் நரகம். ஒரீஇய நோய் நீங்கிய. புரையோர் சான்றோர். யாணர் புது வருவாய். மருண்டெனன் வியப்படைந்தேன். மன்னுயிர் நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி. தண்டா ஓயாத. கடுந்துப்பு மிகு வலிமை. ஏமம் பாதுகாப்பு. ஒடியா குறையா. நயந்து விரும்பிய. தரங்கம் கடல். கவனம் வேகம். துரகதம் குதிரை. வென்றி வெற்றி. விசயன் அர்ஜுனன். நான்மறை நான்கு வேதங்கள். ரிக் யஜூர் சாம அதர்வன இருக்கு இல்லையா, அதுதான். யாக்கை உடல். ஓவு இலாது ஒன்றும் மிச்சமின்றி. அயன் பிரம்மன். ஸோ அந்த அயன் பிரம்மன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. ஓகேவா? அப்போ ரொம்ப முக்கியமானது, நல்லா படிச்சுக்கணும். எழிலி ஏறு பேரிடி. அங்கை உள்ளங்கை. அவுணன் அரக்கன். மல்லல் வளமை. தொடையல் மாலை. இந்த மாலைங்கிற வார்த்தைக்கும் நிறைய பொருள் வந்துட்டே இருக்கும் ஒரு ஒரு கிளாஸ்லயும் பாத்தீங்கன்னா. சரியா? ஸோ தொடையல் அப்படின்னாலும் மாலை தான். நம்ம லாஸ்ட் வீடியோலயே 2 வேர்டு பார்த்தோம் மாலைக்கு. ஞாபகம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சுரன்மா மதலை கதிரவன் மகன். உற்பவம் பிறவி. கடிநகர் காவலுடைய நகரம். காண்டி காண்க. பூம்பராகம் பூவில் உள்ள மகரந்தம். ஆசு இலா குற்றமில்லாத. தோட்டி துரத்தி. ஆயம் ஆடு குதிரை. ஓகேவா? இது ரெண்டையுமே ஆயம் குறிக்கும். புக்க விட்டு போக விட்டு. சீரிய தூளி நுண்ணிய மணல். சிறுகால் வாய்க்கால்.
பரல் கல், முன்னீர் மடு கடலாகிய நீர்நிலை, அண்ட யோனி ஞாயிறு, சாடு பாய், ஈட்டியது சேகரித்தது, எழிலி மேகம், நாங்கூழ் புழு மண்புழு, பாடு உழைப்பு, ஓவா ஓயாத, வேதித்து மாற்றி. ஸோ இதோட நம்மளுக்கு 11th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம 12thல இருக்கிற சொல்லும் பொருளும் பார்க்கலாம். புது பெயல் புது மலை, ஆர்கலி வெள்ளம், கொடுங்கோல் வளைந்த கோல், புலம்பு தனிமை, கண்ணி தலையில் சூடும் மாலை, கவுள் கன்னம், மா விலங்கு, அமலன் ராமன், இளவல் தம்பி, நளிர்கடல் குளிர்ந்த கடல், துன்பு துன்பம், உன்னேல் எண்ணாதே, அனகன் ராமன், உவா அமாவாசை, உடுபதி சந்திரன், செற்றார் பகைவர், கிளை உறவினர், வாயிலோயே வாயில் காப்போனே, வள்ளியோர் வள்ளல்கள், வயங்குமொழி விளங்கும் சொற்கள், வித்தி விதைத்து, உள்ளியது நினைத்தது, உரன் வலிமை, வருந்தலை வெறுமையான இடம், காவினம் கட்டிக்கொள்ளுதல், கலன் யாழ், கலப்பை கருவிகளை வைக்கும் பை, மழு கோடரி, மலிவிழா விழாக்கள் நிறைந்த, மடநல்லார் இளமை பொருந்திய பெண்கள், களிவிழா எழுச்சி தரும் விழா, பழிவிழா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. ஓகே, பழிவிழான உத்திர விழா, ஒளி விழா ஆரவார விழா, வேட்டம் மீன் பிடித்தல், களி உப்பங்களி, செரு வயல், கொள்ளை விலை, என்றூழ் சூரியனின் வெப்பம், விடர மலை வெடிப்பு, கதழ் விரைவு, உமணர் உப்பு வணிகர், எல்வளை ஒளிரும் வளையல், தெளிர்ப்ப ஒளிப்ப, விழி அறி குரல் கேட்ட, ஞமலி நாய், வெறீஇய அஞ்சிய, மதற்கயல் அழகிய மீன், புனவன் கானவன், அல்லல் சேறு, பகடு எருது, புரிகுழல் சுருண்ட கூந்தல், களை மூங்கில், கண் கணு, விரல் ஆடவர் கை பெருவிரல், உத்தரப் பலகை மேலிடும் பலகை, பூதர் ஐம்பூதங்கள், ஓவிய விதானம் ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல், நித்திலம் முத்து, விருந்து புதுமை, மன்னிய கழுவிய, நாவலம் பொலம் சாம்பூநதம் என்னும் உயர்ந்த வகை பொன், தலைக்கோல் நாடக கணிகையர் பெறும் பட்டம். ஓகே, மாதவி வந்து தலைக்கோலின் பட்டம் பெற்றாங்கன்னு படிச்சோம் இல்லையா, அதுல வர்ற சொல்லும் பொருளும் தான் இது. ஓடை முகப்படாம், அரசு உவா பட்டத்து யானை, பரசினர் வாழ்த்தினர், பல்லியம் இன்னிசை கருவி, குயிலுவமாக்கல் இசைக்கருவிகள் வாசிப்போர், தோரிய மகளிர் ஆடலில் தேர்ந்த பெண்கள், வாரம் தெய்வ பாடல், ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம், இலைப்பூங்கோதை அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை, களஞ்சு ஒரு வகை எடை அளவு, நகை சிரிப்பு, இளிவரல் சிறுமை, மருட்கை வியப்பு, பெருமிதம் பெருமை, வெகுளி சினம், உவகை மகிழ்ச்சி, காய்நெல் விளைந்த நெல், மா ஒரு நில அளவு, ஒரு ஏக்கரில் 1/3 பங்கு. ஓகேவா? மா அப்படின்னா விலங்குன்னு பார்த்துருக்கோம். மா அப்படிங்கிறத லாஸ்ட் கிளாஸ்லயும் பார்த்தோம். அங்க ஒரு பொருள் பார்த்தோம். என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. பட் இன்னொரு பொருள் இருக்கு, என்னது அப்படின்னா ஒரு நில அளவு. சரியா? ஏக்கர்ல 3ல 1 பங்க மா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. செரு வயல், தமித்து தனித்து, புக்கு புகுந்து, யாத்து சேர்த்து, நத்தும் தலைக்கும், வரிசை முறைமை, கல் ஒளிக்குறிப்பு, பரிவு அன்பு, தப கெட, பிண்டம் வரி, நச்சின் விரும்பினால், உண்ணலிர் எண்ணாதீர்கள், பிணித்தமை கட்டியமை, நீச இழிந்த, நேசம் அன்பு, வல்லியதை உறுதியை, ஓர்மின் ஆராய்ந்து பாருங்கள், பாதகர் கொடியவர், குழுமி ஒன்று கூடி, பழிப்புரை இகழ்ச்சியுரை.
ஏதமில் குற்றமில்லாத, ஊன்ற அழுந்த, மாற்றம் சொல், நுவன்றிலர் கூறவில்லை, ஆக்கினை தண்டனை, நிர்ணயம் உறுதி, கூவல் கிணறு, ஒண்ணுமோ முடியுமோ, உததி கடல், ஒடுக்க அடக்க, களைந்து கழற்றி, திகழ விளங்க, சேர்த்தினர் உடுத்தினர், சிரத்து தலையில், பெய்தனர் வைத்து அழுத்தினர், கைதுறும் கையில் கொடுத்திருந்த, கண்டகர் கொடியவர்கள், வெய்துற வலிமை மிக, வைதனர் திட்டினர், மரங்கொள் முரட்டுத்தன்மை உள்ளவர், மேதினி உலகம், கீண்டு பிளந்து, வாரிதி கடல், சுவராதது வற்றாதது, வல்லானை வலிமை வாய்ந்தவரை, நிந்தை பழி, பொல்லாங்கு கெடுதல் தீமை, வளமலை வளமான மலை, மலை நாடு. ஓகேவா? இப்ப வந்து நம்ம பழனி மலைன்னு சொல்றோம் இல்லையா, அததான் வந்து வளமலைன்னு அப்ப சொல்லியிருக்காங்க. கவான் மலைப்பக்கம், கலிங்கம் ஆடை, சுரும்பு வண்டு, நாகம். இதுக்கு ரெண்டு பொருள் இருக்கு. சுரபுன்னை மரத்தையும் நாகம்னு தான் சொல்லுவாங்க. நம்ம எப்பயும் சொல்ற நாகப்பாம்பும் நாகம் தான். ஓகே. பிறங்கு விலங்கும், பரம்பு பரம்பு மலை, கரங்கு ஒலிக்கும், வாளுலை மென்மையான தலையாட்டம், மருள வியக்க, நிழல் ஒளி வீசும், நீலம் நீலமணி, ஆலமர் செல்வன் சிவபெருமான், அமர்ந்தனன் விரும்பினன், சாவம் வில், மால்வரை பெரியமலை, கரவாது மறைக்காது, துஞ்சு தங்கு, நளிசினை செறிந்த கிளை, போது மலர், கஞலிய நெருங்கிய, நாகு இளமை, குறும்பொறை சிறு குன்று, கோடியர் கூத்தர், மலைதல் போரிடல், உரல் செறிவு, நுகம் பாரம். ஸோ இதோட நம்ம 11th and 12th இருக்கிற சொல்லும் பொருளும் முடிச்சாச்சு. அதாவது 6th இருந்து 12th வரை நம்ம மொத்தமே முடிச்சிட்டோம். ஓகேவா? நியூ புக்ல இருக்கிறது. ஸோ சொல்லும் பொருளும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் நியூ புக்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஓல்டு புக்ல இருக்கிறதும் படிக்கணும். சரியா? நிறைய பேர் இது படிக்கணுமா அது படிக்கணுமான்னு கேக்குறீங்க. எல்லாமே படிக்கணும் தான். ஓகே. ஸோ வந்து இதோட நம்ம நியூ புக் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல ஓல்டு புக்கும் வரும்.
பொங்கல் வீக்குன்றனால வந்து கண்டினியூஸாக வீடியோ கொடுக்க முடியல. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வேற. ஸோ அதான் வந்து வீடியோ வரல லாஸ்ட் வீக். இனிமேல் கண்டினியூஸாக டெய்லி கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்துடும். ஸோ அப்பப்போ கொடுக்குற வீடியோ அப்பப்போ படிச்சு முடிச்சிருங்க. நம்ம டெஸ்ட் நெருங்கிக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு இருந்தவங்களாம் முடிஞ்சிருச்சு. போன வருஷம் ஜனவரி ஸ்டார்ட் ஆகி இப்போ அதுவுமே அடுத்து முடிய போகுது. ஸோ நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம வேலை வேணும் அப்படின்னா இப்போலேருந்தே ஃபுல் எஃபர்ட் போட்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இதுவரை படிக்கல, இனிமேல் படிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் படித்து கண்டிப்பாக வேலை வாங்க முடியும். ஸோ கான்ஃபிடென்ஸை விட்டுறாதீங்க, நல்லா படிங்க.